சொந்த வீடோ வாடகை வீடோ இனி ஆணி அடித்து செவுத்து அசிங்கப்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக டிக்டாக் பின்னை இது போல் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வேறு லெவலில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி பிஞ்சு போன ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் சார்ஜர் ஒயர் பிஞ்சு போயிடுச்சுன்னா அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதை நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இது போல் ஐடியாஸ் நிறையா ஷேர் பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பிஞ்சு போனால் mobilecharger எடுத்திருக்கேன். அதை நான் இந்த மாதிரி கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு அந்த சார்ஜரில் இருக்கிற அந்த ஒயரை மட்டும் தனியாக இது போல் பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஒயர் தனியாக நமக்கு கலண்டு வந்துருச்சு. இந்த ஒயர் தான் இன்றைக்கி நம்ம ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த ஒயரை இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ குட்டியாக முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சில நேரம் இந்த பொருள் அவசரத்துக்கு கையில் கிடைக்காது. இல்லைனா அந்த டைமில் போய் வெளியில் வாங்க முடியாத சமயத்தில் இதை யூஸ் பண்ணலாம். அது என்னென்னா, நம்ம கம்மலுக்கு போடக்கூடிய இந்த பட்டனாக, அதாவது வாசரை தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். சில நேரம் நம்மளால் அவசரத்துக்கு வெளியில் போய் வாங்க முடியாமல் இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்கிற டைமில் இந்த பொருளை பயன்படுத்திக்கலாங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த ஒயரை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காயாக இருக்கலாம், பீன்ஸாக இருக்கலாம், காராமணியாக இருக்கலாம். இதெல்லாம் நம்ம அதோட முனைகளை கட் பண்ணிவிட்டு மொத்தமாக நம்ம கையில் ஒரு மூணு நாலு அஞ்சுன்னு வச்சு கட் பண்ணுவோம். இது போல் கட் பண்ணாலும் நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதே காய்கறிகளை ரொம்ப குயிக்காக கட் பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இப்போ இந்த காய்கறிகளை எந்தவித புழு பூச்சி எதுவும் இல்லை செக் பண்ணி இது போல் அதோட ரெண்டு முனையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ வாங்கியிருக்கிற இந்த காய்கறிகளை இது போல் ஒரு க பத்து பதினஞ்சுன்னு மொத்தமாக நல்லா லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் என் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடியா ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ஏற்கனவே ஷேர் பண்ண ஒரு டிப்பு தாங்க. இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு மேலே இது போல் நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு தட்டை கவிழ்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை நீங்கள் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மொத்தமாக ஒரே டைமில் நம்ம கட கட கடன்னு ஒரு கிலோ காய்கறியாக இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். இனி வெண்டைக்காய், பீன்ஸ், காராமணியெல்லாம் கட் பண்ணால் மணிக்கணக்காகாது. டக்குன்னு கட் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் தான் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம தலையில் ஹேர்பின்னாக பயன்படுத்துகிற இந்த கிளிப்பை அன்றைக்கி ஆணி அடிக்கிற இடத்துல ஆணிக்கு பதிலாக யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் செவுத்துல ஆணி அடித்தோன்னா அதோட ஓட்டை போட்டு பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அது போல் ஓட்டை போட்டுகிட்டே இருந்தோன்னா அங்கங்கே போடும்போது பார்க்கவே அசிங்கமாயிரும். அப்படி உங்களால் ஆணி அடிக்க முடியாத இடங்கள்ல இது போல் இந்த ஐடியாவை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நான் என்கிட்ட ஒரு டிக்டாக் பின் எடுத்திருக்கேன். அந்த பின்னோட இது போன்ற முன் பக்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த இடத்த நல்லா கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிளிப்பை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த பின் மாதிரி இருக்கிறத இது போல் நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க.
இது நீங்கள் வளைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது போல் உள் பக்கமாக நல்லா அமுக்கி மறுபடியும் வளைச்சி விட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு எஸ் ஹுக் மாதிரி இருக்குங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், நீங்களே பாருங்கள், தெரியுதா? இது போல் எஸ் ஹுக் மாதிரி இதை வளைச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் மார்க் பண்ண அந்த இடத்த எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இடத்துல உங்ககிட்ட இந்த மாதிரி டபுள் சைடு டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறது டபுள் சைடு டேப் பிஞ்சு வந்துடுது அப்படி சொல்கிறீங்க. நல்ல குவாலிட்டியாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு வராது. இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க. இந்த டபுள் டேப்பை எப்பயுமே நம்ம ஒரு இடத்துல ஒட்டுனதுக்கப்புறம் உடனே அந்த பொருளை மாட்டக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இதில் நீங்கள் எந்த பொருளை மாட்டணுமோ அதை மாட்டுங்க. உடனே மாட்டினீங்கன்னா கூட பிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த டபுள் சைடு டேப் ஒட்டுன இது போன்ற இருக்கிற கிளிப் எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு கிளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மூணு கிளிப்பையும் பயன்படுத்தி ஆணி அடிக்க முடியாத இடத்துல நம்ம screen மாட்ட போகிறோங்க. ஆணி அடிக்காமல் இந்த கிளிப் மட்டும் வச்சு நம்ம screen மாட்ட போகிறோம். இது உங்கள் வீட்டில் ஜன்னல் பகுதியில், ஓப்பன் ஷெல்ஃபில், பரனுக்கு மே முன்னாடி அப்படின்னு எங்கனாலும் இந்த ஐடியாவை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சிலாம் வராது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மூணு கிளிப்பில் ஒரு கிளிப் எடுத்துக்கலாங்க. இந்த கிளிப்பை நம்ம எப்பயுமே நம்ம நிமித்தி மாட்டக்கூடாது. இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி மாட்டுங்க. அதாவது படுக்க வச்ச மாதிரி அந்த செ செவுத்தில் ஒட்டி விட்டுருங்க. இப்போ நான் அந்த கதவோட நிலக்காலில் ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ நான் நடு பகுதியில் இருக்க அந்த கிளிப்பை நேராக நிற்க வச்சு ஒட்டி விட்டுருக்கேன். இப்போ அடுத்த கிளிப்பை படுக்க வச்சு ஒட்டி விட்டுருக்கேன். அந்த மூணு கிளிப்பையும் இது போல் நீங்கள் இது போல் ஒட்டி விட்டுக்கோங்க. இது போல் செய்யும்போது அந்த வெயிட் நமக்கு பேலன்ஸ் ஆகும். இதனால அவ்வளோ சீக்கிரம் அந்த கிளிப்லேருந்து இந்த screen பிஞ்சு வராது. இதுதான் மேட்ருங்க. நீங்கள் டைரெக்டாக வச்சிங்கன்னா அப்படியே அந்த கிளிப்லேருந்து கலண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் நீங்கள் மாட்டி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வராது. இப்போ நான் கயிறு போடாமல் மாட்டியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கயிறில் கோர்த்து கூட இந்த ஸ்க்ரீனை தொங்க விட்டுக்கலாம். இது ரூம் வாசலுக்கு முன்னாடி போடுறத விட ஜன்னலுக்கு போடுறது, இல்லைன்னா பரனில் போடுறது, இல்லைன்னா ஓப்பன் ஷெல்ஃப்க்கு போடுறது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கிறது ஒரு சின்ன டவல் எடுத்திருக்கேன், ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். அந்த ஊக்கை அந்த டவலோட ஒரு முனையில் மாட்டி விட்டுறலாம். பொதுவாக நம்ம வீட்டில் வாஷ் பேஷின் பக்கத்துலேயோ இல்லை டைனிங் ஏரியாவில் இருக்க வாஷ் பேஷின் பக்கத்துலேயோ பொதுவாக ஆணி அடிக்கவே முடியாது. குறிப்பாக பாத்திரம் தேய்க்கிற சிங்க்குக்கு பக்கத்துலலாம் டைல் இருக்கும். அந்த இடத்துல ஆணி அடித்தோன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த மாதிரி இடத்துல இது போன்ற கிளிப்பை நம்ம மாட்டி விட்டுறலாங்க. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஊக்கு டவலை மாட்டி விட போகிறோம். பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டோ இல்லை கையை கழுவுனதுக்கப்புறமோ டக்குன்னு நமக்கு துணி தேவைப்படும். அந்த டைமில் நைட்டியில் போய் துடைக்காம இது போல் ஒரு டவலை தொங்க விட்டிங்கன்னா கை துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனி ஆணிக்கு பதிலாக இது போன்ற கிளிப்பை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது கண்ணாடி பாட்டில். பொதுவாக கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஊறுகாய் போட்டு வைப்போம், இல்லை எண்ணெய் ஏதாவது ஊற்றி வைப்போம். இது போன்ற பாட்டிலை நம்ம வாஷ் பண்ணும்போது அதில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பு, அந்த மசாலா வாசனை அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க.
இது நம்ம சிங்கில் போட்டு கழுவும் போது கை நழுவி உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப சுலபமாக இந்த மெத்தடில் வாஷ் பண்ணி பாருங்கள். இதில் இருக்க எண்ணெய் பிசு பிசுப்பு, மசாலா வாடை எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, பாட்டில் உடஞ்சிருங்கிற பயமும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் சமையல் மேடையிலே வச்சுட்டு இது க்ளீன் பண்ணலாம். இது க்ளீன் பண்ணுறதுக்கு அஞ்சு ஆறு போல் ஐஸ் கட்டிகள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வினிகர், கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பாட்டிலை இது போல் மூடிக்கோங்க. நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இது போல் குலுக்கும் போது உள்ளே இருக்கிற ஐஸ் கட்டினால நல்ல ஒரு கூலிங் கிடைக்கும். எப்படி நம்ம சுடு தண்ணி ஊற்றினோன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு போகுமோ அதே மாதிரி நல்லா சில்லுன்னு இருக்கிற ஐஸ் கட்டியும் எண்ணெய் பிசு பிசுப்பை ரொம்ப சுலபமாக எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த பாட்டில் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நீங்கள் கீழே கொட்டிட்டு இந்த பாட்டிலை அலசி எடுத்தால் போதுங்க. நீங்கள் இதை சிங்க்லலாம் போட்டு வாஷ் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப சுலபமாக நீங்கள் கிச்சனில் சமைச்சிக்கிட்டே இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது கண்ணாடி பாட்டிலுக்கு மட்டும் இல்லைங்க, கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், கண்ணாடி பவுல் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது கண்ணாடி பொருட்கள் பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு புதுசாக மாறுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம இது போல் இருக்கிற மளிகை பொருட்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேக்கில் இருக்கிற மளிகை பொருட்களை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த கவரில் இருக்க பொருட்களை அப்படியே சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். ஒரு பொருட்களை நம்ம சீல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாட்டி நம்ம சீல் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பொருட்களை நம்ம உடனே பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அதில் சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த மாதிரி ரவை போன்ற பாக்கெட்டெல்லாம் நம்ம அப்படியே சுற்றி வச்சோன்னா சீக்கிரமாக அதில் புழு வந்துருங்க. எப்பயுமே இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிற மளிகை பொருட்களில் ரப்பர் பேண்ட் போட்டு வைக்காதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம கடைகளெல்லாம் இருக்கிற மாதிரி சீல் பண்ணி வைக்கிறது ரொம்பவே அவசியம். இதனால நம்ம பொருட்கள் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ இதை சீல் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. அந்த கத்தியை இந்த கவரை இது போல் மடித்து எடுத்துட்டு அதுக்குள்ளே நுழைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் வச்சுக்கோங்க. உங்கள் கைகளில் அந்த கத்தியை நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒரு மெழுகுவர்த்தி இல்லைன்னா அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு கத்தியில் மடித்து பிடிச்சிருக்க அந்த கவரை அந்த நெருப்பில் அப்படி காட்டி எடுத்துக்கோங்க. இதில் கத்தியை நம்ம எதுக்காக பயன்படுத்தியிருக்கோம், ஏன் டைரெக்டாக நெருப்பில் காட்டலாமேன்னு கேட்பீங்க. டைரெக்டாக காட்டும்போது இந்த க பாலித்தீன் கவர் பொசுங்கி போயிடுங்க. இது போல் கத்தியை உள்ள சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு நீங்கள் இதை சீல் பண்ணும்போது ரொம்ப அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம கடையில் வந்து வாங்கும்போது எப்படி இருந்ததோ அது போல் இருக்கும். இப்போ இந்த பொருளை நீங்கள் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இதில் அவ்வளோ சீக்கிரம் வண்டு புழு பூச்சி வராது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.